ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள் பார்த்தீங்க எப்போ நாங்கள் எங்கே உட்காந்துருக்கோன்னு தெரியுதுங்களா? உங்களுக்கே தெரியும். நாங்கள் வந்து கோரக்காட்டுக்கு நடுவில் தாங்க உட்காந்துருக்கோம் மக்களே. நான், எங்கள் பாட்டி, எங்கள் ரெண்டு அத்தைங்களோட உட்காந்துருக்குறோம்.
ஒரு டீ
கோரக்காட்டு நடுவில் உட்காந்துருக்கோம். எங்கள் அத்தை இது. சரி எம்மாயே, ஏ எம்மாயோ, சரி நம்ம இன்னைக்கு எங்கிட்டு ஓட்டி போகிறோம் ஆடு?
ஆ ஏன்
நடுவே ஓட்டுறோம், நடுக்கட்டே ஓட்டுறோம்.
எங்கிட்ட ஒரு பக்கம் போகிறோம்.
சரி என்னையா விட்டு விட்டு அங்கே போகிறீங்க?
அங்கே ஒருத்தர் வர சொன்னாங்க,
உன் கூட சேரக்கூடாது. நான்
அது
அங்கே ஒருத்தர் வர சொன்னாங்க, அதனால் போகிறோம்.
கலப்பாக இருக்குதுன்னு கலப்பாக இருக்குதுன்னு ஒரு ஒரு டீ வாங்கிட்டு வாடான்னா போக மாட்டேங்கிறேன்.
என்னது
இவெல்லாம் கூட்டிகிட்டு அலைஞ்சு எதுக்காகுது?
என்னது மைய
அதுக்கெல்லாம் ஆள், அதுக்கு அந்த அதுக்கு தகுந்த ஆள் இருக்கணும்டா.
என்னது மைய சொல்கிற? சொல்லு, எனக்கு ஒன்றும் புரியல.
சொல்லு பழக்க.
இந்த கப்பாண்டி இந்த குட்டையனா பாரு, நெளிச்சு நெளிச்சுக்கிட்டே கூட போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ஆ ஆ என்ன அது?
தண்ணி துவைக்குது அப்படின்னம்னா அங்கே இருந்துக்கிட்டு கொண்டு நெளிச்சு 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 இந்த பக்கமே எங்கடா மோட்டார் ஓடுதுன்னு பார்த்து பீக்காட்டில் கிடக்கிற டப்பாவெல்லாம் கூட அள்ளி துண்டில் மூட்டை கட்டி தலையில் வச்சுட்டு வருவாங்க.
ஆ ஆ ஆ அப்போ நான் டீ வாங்க போகலன்னு சொல்லி என்னை திட்டிட்டு கிடக்குறியா?
குட்டிகளுக்கு ஆடு ஓட்ட ஆசைதான், நடக்க முடியல.
ஆ
ஆமாம், அந்த அன்னைக்கு பார்த்தேன் குச்சியை ஓடிட்டு நம்ம அந்த குச்சி வளர்த்தி இருக்கிறியா?
இங்கே பாருங்க மக்களே, இவங்க பாருங்க என்ன பேசிட்டு உக்காந்துருக்காளுங்கன்னு.
தெரியுது அந்த குச்சி வச்சு.
பல் யாரு
இந்த குச்சி வளர்த்தி தான் இருக்கிறியா?
குட்டி
குட்டேனா தாத்தனா?
ஆமாம்,
ஆமாம், அவரை கூட்டி வந்து தான் அப்படி எல்லாம் இது பண்ணி விட்டீங்க. அப்புறம் எப்படி அவர் வருவார்?
ராபாய் புது.
ஏன்னா தட்டியை கொட்டுற மாட்டேன்.
ஆ எங்கள் ராமாயி அம்மா எங்கள் புருஷனை கூட்டி வந்து விட்டு க தீ வாங்க போக சொல்ல, தண்ணி மொக்க போக சொல்லணும்னு சொல்லி அவங்க பாவுக்கு வரப்புல வந்து கீழே விழுந்துட்டாங்க மக்களே. கீழே விழுந்து அவங்க கால் உடஞ்சி கிடக்குறாரு பாவம். இப்போ என்ன இப்போ என்ன?
அது இல்லாமல் இந்த பழைய அடுத்ததே அவங்க நான் இதுன்ட்டாங்க.
சரி ஏ எம்மாயே, நான் டீ வாங்க போகலன்னு சொல்லி திட்டி கிடக்குறியா நீ?
முதல்ல தலையில
ஏன்னா இதே பொழப்பா உங்களுக்கு. என்ன வந்து வராங்க டீ குடிக்காட்டி தான் என்ன டீ?
இப்போ வந்து என்ன நேரம் ஆச்சு?
என்னது?
நேரம் ஆகல ஆகாதா? போயிட்டு கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள
அப்படி பாய், இப்போதான் வந்த ட்ரெயின் இதே பொழப்பா வந்து வராங்க டீ பிஇ டீ பிஇன்னா.
தின்னு தான் மேல்றான். நாலு ஆளுக்கு மேலே போகும்போது என்ன கொண்டு போகிறான்?
என்னது என்னம்மா ஐயா?
ஒரு மாதம் இல்லை.
நாலா
தின்னுபிட்டு நாலு ஆள் போல தின்னுட்டு நாலு ஆளுக்கு மேலே சங்கனக்கு சங்கனக்குன்னு போய்கிட்டு இருக்க வேண்டியதானா? இது வச்சுருந்து எதுக்கு ஆகுது?
சரக்கு பழக்கம்.
அது உண்மைதான், வச்சிருந்து என்னத்துக்காகுது அது நீ சொல்றது வாசுவான்.
அப்புறம்
இப்போ என்ன நம்ம என்ன கோட்டையை கட்டி அது என்னமோ சொல்லுவாங்களே விடுகடை, அது என்னம்மா ஐயே?
தத்தக்கா பத்தக்கா நாலு கால், தானா நடக்கையில் ரெண்டு கால், உச்சி பழுத்தா மூணு கால், ஊருக்கு போவையில் பத்து கால்,
தத்தக்கா புத்தக்கா நாலு காலு தானே நடக்கையில். ஆ அது மாதிரி தத்தக்கா புத்தக்கா நாலு காலு தானே நடக்கை
தானா நடக்கையில் ரெண்டு கால், உச்சி பழுத்தா மூணு கால், ஊர் விட்டு போவையில் பத்து கால்.
உச்சி மூணு காலு ஊரை விட்டு போகையில் அப்படி மிச்சம் பண்ணி என்ன அப்படிங்கிற. ஆமாம் அது வேணா உண்மைதான். சரி போய் வாங்கிட்டு வரேன், அதுக்காண்டி ஏன் கத்திரி கிடக்குற? மக்களே நான் வந்து டீ வாங்க போக மாட்டேங்கிறேன்னு சொல்லி இந்த கிளடி என்னை திட்டி கிடக்குறா. இப்போ நான் போ
புத்தகா புத்தகா நாலு காலு,
இப்போ தான் இப்போ எங்கள் அத்தைக்காரி இப்போ தான் சொல்லி சொல்லி பார்க்குறான்.
தானா நடக்கையில் ரெண்டு கால்,
காலு
சரி நான் போயிட்டு வரேன், கூட காசு கொண்டா போயிட்டு வரேன் கொண்டா.
ரெண்டு கால்.
ஊருக்கு போகையில்.
சரிங்க மக்களே, டீ வாங்க போகிறதுக்காண்டி என்னை என்ன நான் பேசி உட்காந்து பாருங்க எங்கள் அம்மாய்க்காரி. சரி நான் போய் டீ வாங்கிட்டு வந்துடுறேன் மக்களே, ஓகேங்களா? டாட்டா பாய்.
பாய் பாய்.
என்ன?